Cook with Comali season 5 நிகழ்ச்சியுடைய கிராண்ட் ஃபினாலேல பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் தான் டைட்டில் வின்னரா வந்ததை பத்தி தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்த பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பிரியங்கா அவர்கள் டைட்டில் வின்னராக வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும் கடைசி நிமிஷத்துல அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணி ரிசல்ட்டை மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல சர்ச்சையான விஷயங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. மேலும் இப்போ இந்த விஷயங்களை பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சியுடைய ஒன் ஆஃப் the ஜட்ஜான Madhampatty Rangaraj அவர்கள் இந்த விஷயத்தை பத்தி ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இந்த cook with Comali season 5 நிகழ்ச்சியோட வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. இந்த நிகழ்ச்சி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த நிகழ்ச்சியில என்ன ஜட்ஜா பண்ண கூப்பிடும்போது நான் யோசிக்காம உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். இந்த நிகழ்ச்சியில நான் பல விஷயங்களை கத்துக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில உள்ள ஒவ்வொரு எபிசோடும் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு எபிசோடு தான். அதுலயும் குறிப்பா ஃபைனல்ஸ்ல பிரியங்கா அவர்கள் பண்ண டிஷ் ஆனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனாலேயே அவங்க இந்த சீசனோட டைட்டில் வின்னராகவும் வந்திருக்காங்க. ஆனா அவங்களோட வெற்றியை பத்தி இப்போ பல பேர் தவறா பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இங்க யாருமே அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணியோ இல்ல பாலிடிக்ஸ் பண்ணியோ இந்த டைட்டிலை கொடுக்கல. அவங்க உண்மையிலேயே அன்னைக்கு நல்லா சமைச்சதான் அவங்களோட உழைப்பால இந்த டைட்டிலை வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தப்பா பேசுறதுன்றது நியாயமே இல்ல. யாருமே இனிமே பிரியங்கா அவர்களோட இந்த வெற்றியை பத்தி தவறா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமாவும் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை நான் ரொம்பவே மிஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியும் அடுத்த சீசன்ல நான் இந்த சீசன்ல பண்ண பல பெரிய தவறுகளை கண்டிப்பா பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் Madhampatty Rangaraj அவர்கள் பிரியங்கா அவர்களை பத்தியும் இந்த cook with Comali season 5 நிகழ்ச்சியை பத்தியும் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.